தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் பல கோடி பக்தர்கள் உள்ளனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் சிறப்புடையது என்றாலும் இது தவிர எத்தனையோ முருகன் ஆலயங்கள் பல ஊர்களிலும் அமைந்துள்ளன. பல தலங்களிலும் பல திருநாமங்களுடன் முருகப்பெருமான் காட்சி தந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் மிக அபூர்வமான கோலத்தில் காட்சி தருகிறார். முருகப்பெருமான் ஒரு கையில் வில்லுடனும் மறு கையில் வேலுடனும் காட்சி தரும் தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி. சனி பகவானுக்குரிய பரிகார தலமாக விளங்கும் திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் கையில் மாம்பழத்துடன் காட்சி தருகிறார். 2 திருமுகங்கள், 8 திருக்கரங்களுடன் கந்தன் காட்சி தரும் தலம் ஈரோடு சென்னிமலை. இந்த கோயிலுக்கு மேல் காகங்கள் பறப்பதில்லை என்பது அதிசயமான ஒன்றாகும். வழக்கமாக அம்மனுக்கு தான் தலைக்கு மேல் 5 தலைநாகம் குடைபிடித்திருக்கும். ஆனால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள நஞ்சன்கூடு நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்தில் முருகன் தலைக்கு மேல் 5 தலை நாகர் குடைபிடித்திருக்கும் காட்சியை தரிசிக்கலாம். கும்பகோணம் வியாழ சோமேஸ்வரர் ஆலயத்தில் மருகப்பெருமான் காலில் பாதரட்சை அணிந்தபடி காட்சி தருகிறார். திருவையாறு ஐயாரப்பர் சன்னதி பிரகாரத்தில் கையில் வில் அம்புடன் இருக்கும் தனுசு சுப்பிரமணியராக முருகன் அருள் செய்கிறார். திருப்போரூரில் முத்துக்குமார சுவாமியாய் காட்சி தரும் முருகப்பெருமான் இடது காலை தரையில் ஊன்றி வலது காலை மயில் மீது வைத்து இடது கையில் வில்லும் வலது கையில் அம்பும் ஏந்தியபடி போருக்கு தயாராகும் கோலத்தில் காட்சி தருகிறார். நாமக்கல் மாவட்டம் பேளக்குறிச்சி என்னுமிடத்தில் முருகன் வேடன் வடிவில் காட்சி தருவது தனிச்சிறப்பாகும். இந்த முருகனின் சிலையில் வியர்வை துளிர்ப்பது அதிசய நிகழ்வாகும். மகாபலிபுரம் அருகே வளவன்தாங்கல் தலத்தில் முருகன் கையில் தண்டம் ஏந்திய கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். அவர் கண்களில் நீர் வரும் காட்சி வியப்பான ஒன்றாகும்.